மக்களே, நான் தான் உங்களுக்கு கடற்கரைக்காரன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து நம்ம வள்ளத்தில் வந்து மதியத்துக்கு தொட்டுக்கிற என்ன வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓட்டுக்கனா சுக்கா தான். அதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பொடுசு பொடுசாக நறுக்கி அது தண்ணியில் நல்ல தண்ணியில் போட்டு அவிய போட்டுடணும். நல்லா அவிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு கிண்டி விட்டு நல்லா பத்து தட்டி வச்சிட வேண்டியதான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணன் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வெட்டி வச்ச எல்லாத்தையும் போட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த ஓட்டுக்கணை வந்து நல்லா அவிஞ்சிருக்கா என்னன்றதுக்காண்டி இப்போ டெஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம அண்ணன்ட்ட கொடுக்காங்க. அண்ணன் சாப்பிட்டு பார்த்து சொல்லுவாங்க, நல்லா மெதுவாக இருக்கா இல்லை ரஃப்பாக இருக்கா என்னென்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்கள், பார்த்தீங்களா, நல்லா வெந்துட்டுன்னு சொன்னாங்க. அதோட என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, நல்லா கொஞ்சம் நேரம் மூடி வச்சாங்க. அதுலேயும் நல்லா வந்து வெந்துட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, நம்ம கேஸ் அடுப்பு தான் வளத்தில் எல்லாமே சூப்பராக இருக்கும். சரசரன்னு எல்லா வேலையும் பார்த்துடலாம். நம்ம வந்து குமாரன் தான் எல்லாம் அன்றைக்கி சுக்கா வச்சுருந்தாங்க. நம்ம வளத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா, நம்ம அந்தோணி அண்ணன் வந்து காணாத வந்துட்டுருக்காங்க கரைக்கு. நம்ம அண்ணனும் உட்காந்துருக்காரு, சரவணனும். நான் வந்து இந்த கனவா சுக்கா வைக்கிறது வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, நம்ம வளத்தில் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கனவா சுக்கா நல்லா அவிஞ்சிட்டு அதை என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, கூட்டி வச்சுட்டு வந்து மேலே வந்து தட்டை வச்சு மூடிட்டாங்க. கொஞ்சம் நேரம் நல்லா அவியட்டுன்னு சொல்லிட்டு இப்போ திறந்து பார்ப்பாங்க பாருங்கள். நல்லா எப்படி கொதிச்சு வருது பார்த்தீங்களா. நல்லா நல்லா தண்ணி வற்றணுங்க. ஏன்னா தண்ணி வற்ற வற்ற தான் நம்ம தண்ணியை இருத்து தூர போட்டோம்னு வச்சுக்கோங்க, அதில் சத்துப்பெல்லாம் போயிடும். அதனால் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த வந்து வேக வச்ச தண்ணியிலேயே நம்ம சுக்கா வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து வீட்டில் வந்து எந்த மாதிரி கனவா சுக்கா வைப்பீங்க அதை கமெண்டில் தெரிவிங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன பொருள்லாம் சேர்ப்பீங்க கணவாய்க்கு, என்னென்ன பொருள்லாம் சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் வளத்தில் வந்து நாங்கள் கரெக்டாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்வோம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, எல்லாம் போட்டாச்சு. நம்ம சிக்கன் பொடியை போடுறாங்க. சிக்கன் பொடி 2 பொடியை போட்டு அதை வச்சு தான் வந்து இன்றைக்கி சமையல் பண்ண போகிறாங்க சுக்கா வைக்க. சிக்கன் பொடி வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுக்கும் இதுக்கும். இங்கே பார்த்தீங்களா எப்படி வந்து போய் அழகாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வீட்டில் இருந்து சாப்பிட்றதுக்கும் கடல் மேலே வச்சு சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. ஏன்னா கடல் மேலே வந்து அதிகமான பசி எடுக்கும். அந்த காற்றுக்கு, அந்த குளிர், அந்த கடல் இதுக்கு எல்லாத்தையும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பசி நல்லா இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் வச்சு ஒரு தட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடல் மேலே எப்படியும் 2 தட்டு சாப்பிட தோணும். அவ்வளோத்துக்குள்ள வயிறு பசி எடுக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் பசி அடங்காது. சூப்பராக இருக்கும். கடல் மேலே சாப்பிட்றதுக்கு என்ன சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஏன்னா கடல் மேலே சாப்பிட்றது வந்து அவ்வளோ ஒரு சுகமாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி கடல் மேலே வந்து அனுபவம் உண்டா உங்களுக்கு சாப்பிட்டு? இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம சட்டியில் வந்து நல்லா தண்ணி வந்து நல்லா உஞ்ச ஆரம்பிச்சிட்டு, நல்லா பார்த்தீங்களா, நல்லா வந்து வற்ற ஆரம்பிச்சிட்டு, வற்ற வற்ற தான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இன்னொரு வாட்டி எடுத்து பார்க்குறாங்க, இன்னும் கொஞ்சம் எப்படி இருக்குது, பஞ்சு போல் ஆகிட்டா அது இப்போ சாப்பிட்டு பார்க்காங்க. அது மட்டும் இல்லாமல் குமாரன் ஒன்று எடுத்து வைப்பாங்க, நசுக்கி வைப்பாங்க. ஏன்னா எவ்வளோத்துக்குள்ள சாஃப்டாக இருக்குது, சாப்பிட நல்லாயிருக்கும். இது வந்து ஓட்டுக்கணா பொறுத்தளவுக்கு ரொம்ப ரஃப்பாக இருக்கும். நம்ம எவ்வளோத்துக்குள்ளே வந்து இது பண்ணுறோமோ, அவியப்படுறோமோ அவ்வளோத்துக்குள்ள நல்லா நல்லா பஞ்சு மாதிரி வந்து வச்சுக்கோங்களேன், சாப்பிட்றதுக்கு வந்து மாவு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், நல்லா வற்ற ஆரம்பிச்சிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெட்டி வச்ச 2 சிக்கன் பொடி என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, உள்ளே போட்டு வர வேண்டியதான். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது மேலாக்கில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி இது பண்ணிடுவாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த வெட்டி வச்ச வந்து சிக்கன் பொடியை போடுறாங்க பாருங்கள். சிக்கன் பொடியை போட்டு கிண்டி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், கலர் என்ன ஒரு கலர் கொடுக்குண்டு.
சிக்கன் பொடியை போட்டோடனே பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு கலர் கொடுக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். இந்த கலருக்கு அந்த சிக்கன் பொடி வாசமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போய் இன்றைக்கி போட்டது வந்து பார்த்திங்கன்னா ரங்கன் சிக்கன் பொடி நல்லாயிருக்கும் அது டேஸ்ட்டு. நாங்கள் மீன் பொரிக்கிறதுக்கு கூட அந்த சிக்கன் பொடி தான் பயன்படுத்துவோம், மீன் பொடி பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா கடல் மேலே சிக்கன் பொடி போச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மீன் பொரிக்கிறது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட நல்லா ருசியாகவும் இருக்கும். ஒரு பொடி போட்டாங்க, இன்னொரு பொடி தட்டுறாங்க பாருங்கள், ரெண்டு பொடி போடணும். ஏன்னா கனவா கொஞ்சம் அதிகமான கனவா, 2.5 கிலோக்கு மேலே இருக்கும். அது மாதிரி எவ்வளோத்துக்குள்ள நம்ம இது பண்ணுறோமோ அவ்வளோத்துக்குள்ள தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும். எப்பயுமே தெரியுது பார்த்தீங்களா எவ்வளோத்துக்குள்ளே அவங்களுக்கு கலர் கொடுத்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு தான் எண்ணெய் ஊற்றுறாங்க பார்த்தீங்களா. ஏன்டா நம்ம மற்ற கனவான்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயை போட்டு வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி போட்டதுக்கப்புறம் அந்த பீலி கனவாலாம் அது எண்ணெயிலே வதங்கிடும். இந்த ஓட்டு கனவா அப்படி கிடையாது. ஓட்டு கனவா என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம ஆட்டுக்கறிக்கு எப்படி அவிய போட்டு இது பண்ணுவோமோ அது மாதிரி தான் வந்து இந்த ஓட்டு கனவா மீனும். இது எவ்வளோத்துக்குள்ளே அவிய போட்டு இது பண்ணுறோமோ அவ்வளோத்துக்குள்ளே தான் வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும், சாப்பிட அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா சிக்கன் பொடிலாம் போட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு டேஸ்ட் பார்க்காங்க, உப்பு இருக்கா உரப்புலாம் எப்படி கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு அண்ணா பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா மதிய வெயிலுக்கு வந்து உள்ள ஹீட்டு வந்து இருக்க முடியல, வெக்க அதிகமான வெக்க. பாவம் நம்ம குமாரண்ணன் எப்படி தான் உள்ளே இருந்து சமையல் பண்ணுறாங்களோ. ஏன்னா நாங்கள் வந்து சுவையாக சாப்பிட்றதுக்காண்டி அவங்க கஷ்டப்பட்டு எவ்வளோத்துக்குள்ளே வேர்வை சிந்தி வேலை பார்க்காங்கன்னு பார்த்தீங்களா. இருந்தாலும் அவர் ஒரு கைப்பக்குவம் தான். நம்ம அந்தோணியன் கைப்பக்குவம் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா வள்ளத்தை ஓட்டிட்டு வந்துட்டுருக்காங்க கரைக்கு. இப்போ எல்லாமே ரெடி ஆகிட்டுங்க. இங்கே மனம் வேறு லெவலில் தூக்கிட்டு இருக்குது. அப்படியே சூடோடு சாப்பிட்லாமான்னு தோணுது. சூடோடு சாப்பிட்டோம்னா வாய் தான் பொத்து போகும். பாருங்க அவ்வளோ ஒரு மனம் கொடுத்துட்டு பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு சூப்பராக இருக்குது பார்க்கவே. எப்போ இறக்குவாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பசி தூண்ட ஆரம்பிச்சிட்டு. நீங்கள் வந்து இப்படி வந்து உத்து பார்த்துருக்கீங்களா? சமையல் பண்ணும்போது பார்த்துருக்கீங்களா? சாப்பிட பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். பாருங்கள் மறுபடியும் டேஸ்ட் பார்க்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கடைசி பக்குவம் இறக்குவோம். அதை இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து டேஸ்ட்டு உப்பு உரப்புலாம் நல்லா இருந்தால் தான் நல்லா சாப்பிட வேறு லெவலில் இருக்கும். நல்லா மூடி வச்சிட்டாங்க. நல்லா வற்றுனதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் நேரத்தில் இறக்கிடுவாங்க. இறக்குனதுக்கப்புறம் மேலே கொண்டு போய் நம்ம இஷ்டம் போல் சுவையான ஓட்டுக்கணம் சுக்கா வந்து சாப்பிட போகிறோம். நல்லா வற்றி வந்துட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு கட்டி ஆகிட்டு பார்த்தீங்களா கனவா சுக்கா. 2.5 கிலோ கனவா வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டாக வச்சுட்டாங்க. பார்க்கவே அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. எப்போ நல்லா வந்து கட்டியாக வற்ற வச்சுட்டாங்க. ஏன்னா கட்டியாக வச்சோன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே சோற்றுல பிறவி சாப்பிட சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நம்ம மேலே மீன் குழம்பு இருக்குது, அந்த மீன் குழம்புக்கும் கனவா சுக்காவுக்கும் வேறு லெவல் டேஸ்ட்டு கொடுக்கும். அதை மேலே கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குன்னு. அந்த சாப்பாடை போட்டு வைக்கும்போது பாருங்கள் நல்லாயிருக்கும். அந்த கலர், அந்த கனவா சுக்காவோட கலரை பாருங்கள், ரெட் கலரில் அப்படியே ஒரு அற்புதமாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. பாருங்கள் மேலே கொண்டு போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நல்லா மூடி வச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தட்டும்னு சொல்லிட்டு. ஏன்டா வத்த வத்த தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். ஏன்டா அந்த மசாலா சாலா எல்லாமே நல்லா வந்து கனவாவில் இறங்க ஆரம்பிச்சிடும்.
நல்லா மூடி வச்சோம் பார்த்தீங்களா, ஆவி வந்து உள்ளேயே இது பண்ணி நல்லா வேகிறதுக்கு சீக்கிரமாகும். பாருங்க, நல்லா கிண்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து நல்லா பசி கொடுக்க ஆரம்பிச்சிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்டது இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 1:45 ஆகிட்டு. 1:45க்குள்ளே வந்து பசி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கனவா சுக்கா பார்க்க பார்க்க எனக்கு கூட கொஞ்சம் டேஸ்ட் கொடுத்துட்டுங்க. பசி அதிகமாகிட்டே இருக்குது. ஐயையோ எப்போ இறக்குவாங்களோ இறக்குவாங்களோன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு வழியாக எல்லாமே முடிஞ்சிட்டு இடிக்கை போட்டு இறக்க போகிறாங்க. பாருங்கள், கேஸ் அடுப்பு வந்து அமுத்துனதுக்கப்புறம் இறக்கிடுவாங்க. நல்லா பக்குவம் கொடுக்க ஆரம்பிச்சு பார்த்தீங்களா. சைடில் ஃபுல்லாக நல்லா மசாலையாக இருக்குது. நல்லா கனவாலையும் மசாலா வந்து நல்லா நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு பொடி பிடிச்சிட வேண்டியதான் கனவா சுக்காவை. ஓட்டு கனவா வேறு லெவல் டேஸ்ட். கனவா மீன் பொறுத்தளவுக்கு எல்லா மீனுமே டேஸ்ட் இருக்கும். ஓட்டு கனவாவில் வந்து அந்த பீலிங்கனும் நல்லாயிருக்கும். ஓட்டு கனவா நல்லா, எந்த கனவாயும் குறை சொல்ல முடியாது. கடலில் உள்ள பொருள் வந்து மீனாக இருந்தாலும் சரி தான், கனவா இருந்தாலும் சரி தான், நண்டாக இருந்தாலும் சரி தான், சிங்கிராவாக இருந்தாலும் சரி தான் வச்சுக்கோங்களேன். எல்லாமே கடல் மீனை பொறுத்தளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் கொடுக்கும். எதுவுமே கழிவு கிடையாது, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே முடிஞ்சிட்டுங்க ஒரு வழியாக. இப்போ வந்து நம்ம பசியை வந்து இது பண்ணுற அளவு மேலே தூக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் தான் தூக்கிட்டு போகிறேன். ஒரு கையில் கேமரா இருக்குது, அதனால் வந்து பார்த்து வச்சு தூக்கிட்டு போகணும். கீழே கொட்டிட்டுனா போச்சு. அதனால் இங்கே பார்த்தீங்களா, அதனால் அந்த வந்து தெரியும், ஒரு சேடாக தெரிஞ்ச மாதிரி தெரியுது. சோத்தெல்லாம் போட்ட ஆரம்பிச்சாங்க. ஏன்டா ஏற்கனவே அந்த கனவா சுக்கா இறக்குறதுக்கு முன்னாடியே சோறு போட ஆரம்பிச்சாங்க. நம்ம எசக்கு என்ன இப்போ பாருங்கள், அவங்க போட்டு வச்ச தட்டில் வந்து இந்த கனவா சுக்கா அள்ளி வைப்பாங்க. அந்த கலரை பாருங்கள், எப்படி ஒரு வண்ணமயமாக இருக்குன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த கனவாவை சாப்பிட்டு பார்த்து எப்படி ஒரு டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். கனவா கட்டியாக வேறு லெவல் கலரில் மணமாக அந்த கடல் ஃபுல்லாக அப்படியே மணந்துச்சுங்க. அப்படி ஒரு மணம். இப்போ பாருங்கள், அந்த ஒயிட் ரைஸில் வந்து அந்த கனவா சுக்கா வைக்கையும் பாருங்கள், கலர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு ஒரு நாள் உங்களுக்கு கனவா வந்து சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா கடை மேலே வச்சு எங்களோட வாங்க. கடை மேலே வச்சு உங்களுக்கு விதவிதமாக சமைச்சு தரோம், சாப்பிடுங்க. மீனை பார்த்தீங்கன்னா நீங்கள் பாறை மீன் குழம்புக்கும் அந்த சுக்காக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அண்ணனை பாருங்கள், இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு தெரியுதா உங்களுக்கு பசியில் வந்து கண்ணை கட்டிட்டாங்க. அந்த சாப்பாடு சுக்கா வச்ச உடனே அவ்வளோ சந்தோஷம். இன்றைக்கி நேரத்தில் சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு அவங்க எப்படி இந்த கனவா சுக்கா வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இப்போ தான் வந்து ஒரு பீஸ் எடுத்து வைக்காங்க ஆயில். பாருங்கள், அவங்க நாக்கு சொல்லவே முடியல, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டு, அடிச்சிக்க முடியாது அது பார்த்தீங்களா அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் நம்ம அண்ணங்கன்னா எல்லாருமே சாப்பாடு போட ஆரம்பிச்சாங்க. இல்லை எல்லாத்துக்குமே நல்ல பசி, எனக்குமே நல்ல பசி தான். சரி உங்களுக்காண்டி ஒரு வீடியோ எடுத்து காட்டுவோம்னு சொல்லிட்டு எப்படி நாங்கள் சுக்கா வைக்கோம், எவ்வளோ டேஸ்ட்டில் வச்சுருக்கோம் பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா.
நீங்கள் என்றைக்காச்சும் இப்படி சாப்பிட்றீங்களா? சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா எங்களோட போட்டுக்கு வாங்க. உங்களுக்கு விதவிதமாக வந்து கனவா சுக்கா மீன் எல்லாமே பொரித்து நல்லா குழம்பு வச்சு தரோம். நல்லா மனசு நிறையா திருப்தியாக சாப்பிட்டு போகலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.